குருவே சரணம் சரணம்.
மேம் வணக்கம் மேம். ஆனந்தம் பொங்கட்டும் மேம். மேம் எனக்கு ஒரு சின்ன டவுட் வந்து நான் குருஜி கிட்ட கேட்கணும் மேம். ஸோ அதுக்காக தான் மேம் இந்த ஆடியோ வந்து நான் போடுறேன் மேம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேம், நான் ப்ராணிக் ஹீலிங் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன் மேம். நான் படித்த இன்ஸ்டியூட்லேயே வந்து எனக்கு ஒரு நாலஞ்சு ஆறு பேரை வந்து சரி பத்து பேரை வந்து ஹீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்காட்டி மேம் நான் இப்போ ஹீல் பண்ணிகிட்ருக்கேன் மேம். பட் ஆனால் எனக்கு நிஜமாலுமே பேக் பெயின், ஷோல்டர் பெயின் எல்லாமே இருக்குது மேம். ஆனால் இருந்தாலும் நான் பண்ணணும் அப்படின்றங்காட்டி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ குருஜி கிட்ட நான் இதை பற்றி ஒரு சின்ன டீட்டெயில்ஸ் கேட்கணும்னு நினைக்கிறேன் மேம். குருஜி, இந்த ஹீலிங் நான் பண்ணிகிட்ருக்கேன் குருஜி. ஆனால் எனக்கு பெயின் ஆகுது. பட் சில நாட்கள்ல அந்த பெயின் இருக்கிறதில்ல. சம்டைம்ஸ் தான் நிறைய பெயின் இருக்குது. முதுகெலும்பு பெயினும் ஷோல்டர் பெயினும் இருக்குங்க குருஜி. ஆனால் இது நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க குருஜி. ஏன் எனக்கு அந்த பெயின் இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் இதை வந்து நான் எப்படி போக்குறது? இப்போ நான் ஹீல் பண்ணுறவங்க வந்து ஹீல் ஆகணும் குருஜி. அதில் வந்து ஸ்ரீமதினு ஒருத்தங்களுக்கு வந்து நான் ஹீல் பண்ணிகிட்ருக்கேன், ஒன் மந்த்தாக பண்ணிகிட்ருக்கேன். பட் அவங்களுக்கு வந்து லங்ஸில் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி மேம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன அப்படின்னா இப்போது முதுகெலும்புல வந்து சீ பிடிக்கிற அளவுக்கு போயிடுச்சாம். காய்ச்சல் வந்து குறையவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அந்த ப்ரோட்டோக்கால் பார்த்து கரெக்டாக பண்ணுங்க, அவங்க இன்னும் நல்லாகலன்னு தான் சொல்லி தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் நல்லா பண்ணுங்க அப்படின்னு தான் குருஜி என்கிட்ட சொன்னாங்க. அப்போ ஏன் நான் பண்ணுறது வந்து ஒர்க் ஆகலை அப்படின்றது எனக்கு தெரியலைங்க குருஜி. ஆனால் நல்லா ப்ரே பண்ணிவிட்டு உங்களோட ஃபோட்டோவும் வச்சுருக்கேன் குருஜி. அதெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு அவங்களுக்கு நல்லபடியாக ஹீல் ஆகணும்னு நினச்சி தான் நான் பண்ணுறேன். ஆனால் ஏன் எனக்கு அந்த பவர் இல்லை அப்படின்றது எனக்கு தெரியலைங்க குருஜி. அது எனக்கு நான் என்ன பண்ணணும், நான் என்னை என்ன நான் மாற்றிக்கணும், எனக்கு அது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் குருஜி. Thank you Guruji. நன்றி, நன்றிங்க குருஜி.
அம்மா வணக்கங்கம்மா. அதாவது சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து கையில் ஒரு நூறுரூவா உங்ககிட்ட காசு இருந்ததுன்னா, நீங்கள் ஒரு பத்து பேர்த்துக்கு ஆளுக்கு ஒரு ஒரு ரூபா பிச்சு போடலாம். பத்து ரூபா கொடுக்கலாம். தொண்ணூறுரூவா பேலன்ஸ் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு பத்து ரூபாய் ஆளுக்கு ஒரு ரூபா கொடுக்கலாம். அல்லது ஒரு இருபது ரூபாயா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ரூபாயா பத்து பேருக்கு கொடுக்கலாம். அவங்க மனசு மனசை பொறுத்து. அதுக்கு மேலே முப்பது முப்பது பேர்த்துக்கு ஆளுக்கு ஒரு ரூபாய் முப்பது ரூபாயும் கொடுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் செலவு நீங்கள் குறைச்சிட்டு பாதுகாத்துக்கணும். நீங்கள் ஆல்ரெடி வந்து நூறுரூவா கடனில் இருக்கீங்கன்னு வச்சுங்களேன். நீங்களே கடனில் இருக்கீங்க, சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கிறீங்க. நான் போய் முப்பது பேர்த்துக்கு ஆளுக்கு ஒரு ரூபா கொடுக்குறேன், முப்பது ரூபா கொடுக்குறேன்னு போனால், நம்ம உடம்பு வந்து ஹீலிங் கொடுக்குறோன்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் மஸ்ட்டு. நம்மளோட பிராண உடல் பலமாக இருக்கணும், மன உடல் பலமாக இருக்கணும், நம்மளோட ஃபிசிக்கல் பாடி பலமாக இருக்கணும். அளவுக்கு அதிகமாக நம்மகிட்ட சக்தி இருக்கணும். அளவுக்கு அதிகமாக பணம் இருந்ததுன்னா நம்ம யாருக்காவது நம்ம தானம் பண்ணலாம். அளவுக்கு அதிகமாக சக்தி இருந்தால் நம்ம யாருக்காவது தானம் பண்ணலாம். அதுவும் கூட பண்ணக்கூடாது ஸ்பிரிச்சுவலில். ஏன்னு கேட்டால் ஸ்பிரிச்சுவலில் ஒரு ஒரு நிலைக்கு மேலே நம்ம போகணுன்னாக்கா நமக்கு நிறைய சக்திகள் தேவைப்படும். அப்போ நம்ம கிடைக்கிற சக்திகளை நம்ம சேவ் பண்ணி வைக்கணும் பிராணி சக்தியை. அதுக்கு வந்து ஒரு சில புண்ணியங்களும் வேணும். அப்படிங்கிறனால அந்த பிராணசக்தியை வந்து நம்ம யாருக்காவது பிராணசக்தி இல்லாதவங்களுக்கு கொடுத்து கொடுத்து கொஞ்சம் அந்த புண்ணியத்தை சேர்த்துக்கிட்டு அப்படியே பிராணசக்தி நம்ம அதிகமாக சேர்த்துக்கிட்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து நமக்கு அந்த புண்ணியத்தின் சார்பாகவும் பிராணசக்தி அதிகமாக இருக்கிற சார் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் நம்மளால் முன்னேற முடியும். நமக்கே பிராணசக்தி கம்மியாக இருக்குது, நம்ம ஃபிசிக்கல் பாடியிலும் ஒரு சில பிரச்சனை இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம மற்றவங்களோட உடம்புல வந்து கை வச்சு நம்ம கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படி இதில் வந்து ரிவர்ஸ் ப்ராசஸ் நடக்கும். அதாவது அவங்களோட பிராண உடலில் நம்மளோட பிராண உடலை அட்டாச் பண்ணி நம்ம எனர்ஜி கொடுக்குறோம். அப்போ பாஸ் ஆகும் இல்லையா, ஜவ்வுடு பொருள் இங்கே இருக்கிறது அங்கே போகும், அங்கே இருக்கிறது இங்கே வரும். ஸோ அங்கே இருக்கிறது இங்கே வராத அளவுக்கு நம்ம பவர்ஃபுல்லாக இருந்தோம்னா நம்ம இங்கேருந்து மட்டும் இங்கிருந்து போகக்கூடிய இப்போ சக்தியோட வேகம், தண்ணியோட வேகம் அதிகமாக இருந்தால் இது போய் சருன்னு முட்டிக்கிட்டு அடிச்சுட்டு போயிடும். ஒரு டேம்லேருந்து தண்ணி திறக்கிறோம்னா சாக்கடை இருக்குதுன்னா டேமில் வந்து அதிகப்படியான தண்ணி இருந்ததுன்னா வேகமாக அடிச்சுட்டு போச்சுன்னா அடிச்சுட்டு போகும்போது அந்த சாக்கடை சேர்த்து அடிச்சுட்டு போயிடும். டேம்லேயே தண்ணி கம்மியாக இருந்தது இருந்தாலும் சாக்கடை தண்ணி அதிகமாக நிலஞ்சி போகிறதுன்னு வச்சுக்க, டேமை திறந்தீங்கன்னா என்ன ஆகும், கொஞ்சோண்டு தண்ணி கசிஞ்சு போச்சுன்னா என்ன ஆகும், அது ஓட்டை கிடச்ச மாதிரி ஆயிடுச்சு இல்லையா. அப்போ அந்த நாள் இருக்க சாக்கடை தண்ணி டேம் தண்ணியில் ஊடுருவி இன்டால் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் எனர்ஜியும். அப்போ நம்ம எனர்ஜி ஹையஸ்ட் எனர்ஜி இருந்துன்னா வச்சோம்னா பிச்சுக்கிட்டு உள்ளே போச்சுனாக்கா அவங்களுக்கு வந்து சாக்கடையெல்லாம் அடிச்சுட்டு போயிடும், அவங்களுக்கு நோய் சரியாகிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. நமக்கே சக்தி கம்மியாக இருந்து கொண்டு கையை வச்சோம்னா என்ன ஆகும், அது இன்டால் ஜவ்வுடு பொருள் இன்டால் வந்துச்சுன்னா வரும்போது பிராண சரீரத்தில் வந்து நோய் எடுத்துகிட்டு வரும். அவங்களுக்கு என்ன நோய் இருக்கோ அந்த நோய் நமக்கு வந்துடும். பிராணிக் ஹீலிங்கில் பெரும்பாலும் நடக்கிற விஷயம் தான். ஹீல் பண்ணுற ஹீல் பண்ணுறேன்னு போயிட்டு அடுத்தவங்களுக்கு நோயெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி நோயை வாங்கிட்டு வந்தவங்க ஏகப்பட்ட பேர். ஆனால் அதில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். உங்களோட பிராண உடலை நீங்கள் பலப்படுத்தாமல் உங்களோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது, நீங்கள் ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி பண்ண விரும்புகிறீங்களா, இல்லை நாலு பேர்த்துக்கு நான் சர்வீஸ் பண்ண விரும்புகிறீங்களா, இல்லை ஒரு பிஸ்னஸாக அதை பிராணிக் ஹீலிங் பண்ண விரும்புகிறீங்களா அப்படிங்கிறது. அதனால் வந்து ஸ்பிரிச்சுவலாக சர்வீஸ் பண்ண விரும்புகிறோம் ஹீலிங் பண்ண மாட்டான் ஒன்று. அடுத்து பிராணி சர்வீஸ் பண்ணணும்னு விரும்புகிறேன், முதல்ல நம்ம ஸ்ட்ராங் பண்ணி தான் சர்வீஸ் பண்ணணும். நாலு பேர்த்துக்கு பிச்சை போடணும்னா நீ முதல்ல பணம் சம்பாரிச்சிக்கணும். நீ சம்பாரிச்சிக்கிட்டு உங்களுக்கு சேஃப்டி பண்ணிக்கிட்டு தான் நீ அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும். அது வந்து இல்லை பிஸ்னஸாக பண்ணுறோன்னா மாட்டிக்குவீங்க. பிஸ்னஸாக பண்ணுறோன்னா அதில் வந்து பணம் வாங்குறோம், அதில் பாவம் சேர்ந்துக்கும், அவங்களோட நோய் நமக்கு வந்துடும். இதில் உஷாராக இருக்கணும். இது வந்து உங்களோட படத்தை வச்சுக்கிட்டு தான் பண்ணுறோம். படத்துலலாம் ஒன்றும் கிடையாது, தன்மையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து சடோரி தன்மையில் இருந்தவங்க வந்து ஒருத்தருக்கு வந்து கையை வச்சு தொட்டு டச் ஹீலிங் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. சடோரி தன்மையில் இருக்கவங்க பார்த்தாவே போதும்.
சடோரி தன்மையில் இருக்கிறவங்க, ஒரு தன்மையில் அந்த நிலையில் இருக்கிறவங்க வந்து இவங்களுக்கு இதை செய்யணும் அவங்களுக்கு அதை செய்யணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஒரு நோயாளிக்கு டச் பண்ணி ஹீல் பண்ணணும், இப்போ நல்லா இருக்கும் அவனுக்கு செய்ய வேண்டாம், எங்கள் மாமச்சானுக்கு செய்யணும், இன்னொருத்தனுக்கு செய்ய, அப்படிலாம் பார்க்கவே மாட்டாங்க. அவங்க ஏகாந்தத்தில் இருப்பாங்க. அவங்க பக்கத்தில் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நோயாளிக்கு நோய் சரியாகும். சடோரில் தான் நடந்துட்டு இருக்குது. அந்த தன்மையில் இருந்தால் பக்கத்தில் வரவங்களுக்கு தானாகவே பாஸ் ஆகி நடக்கும். அது ஓவர் ஃப்ளோ நம்மளாக கொடுக்கணும்னு கொடுக்குறது இல்லை. ஓவர் ஃப்ளோ ஆகி எனர்ஜி போகும்போது ரெண்டு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர், நாலு கிலோமீட்டருக்கு ஓவர் ஃப்ளோ ஆகி எனர்ஜி போகும். அப்போ அந்த அந்த கிலோமீட்டருக்குள்ளே யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, புத்தன் வந்தான்னா நாற்பது கிலோமீட்டர் கண்டாவில் இருக்கக்கூடிய பூ வாடி போன பூ வெடிச்சு வெடிச்சுக்குமா, மலர்ந்து நிற்குமா. பூத்த பூ நீ வாடி தொங்கி போய் கீழே கிடக்குறது அப்படி மலர்ந்து நிற்குமா. அவனோட எனர்ஜி அந்தளவுக்கு இருந்தது. ஸோ அந்த மாதிரி சடோரி தன்மையில் அது நான் ஃபோட்டோவை பக்கத்தில் வச்சுக்கிட்டேன், நான் ஹீல் பண்ணுறேன் அப்படின்னா, திருடன் கூட நான் ஃபோட்டோ பக்கத்தில் வச்சுட்டேன் நான் திருட போகிறேன், எனக்கு வந்து நல்ல நிறைய சாமான் இது கிடைக்கணும். ஒரு கொலைகாரன் நான் ஃபோட்டோவில் பக்கத்தில் வச்சுட்டேன் நான் கொலை பண்ண போகிறேன், எனக்கு நல்ல ஆளாக கிடைக்கணும் கொலை பண்ண அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இதுக்கு போகிறான்னு வச்சுக்கிங்களேன், ஒரு ஷேர் மார்க்கெட் போகிறேன், நான் ஃபோட்டோ பக்கத்தில் வச்சுட்டேன் எனக்கு இன்றைக்கி கோடி ரூபா லாபம் வரணும். எதுவும் பாம்பு வைக்க போகிறோம் டெரரிஸ்ட்டு, நான் உங்கள் ஃபோட்டோ பக்கத்தில் வச்சுட்டேன் நீ நான் பாம்பு வைக்கிறேன் நூறு பேர் செத்து போயிடணும், அது எப்படி நடக்கும்? அது ஃபோட்டோ வச்சுட்டு எல்லாமே நடக்குமா? அவன் அவன் பொறுத்த வரைக்கும் அவன் தொழில் தானே அது, எல்லாம் அவன் தர்மம் தானே. பாகிஸ்தான்காரனுக்கு இந்தியாவில் குண்டு வெடி தர்மம் தானே, அவன் நியாயம் கிடையாது, நீ உயிர் கொள்றதும் கிடையாது, மனித வேண்டி அவன் தர்மம் தான் அது. அவன்லாம் ஃபோட்டோ பக்கத்தில் வச்சுக்கிட்டேன் நான் போய் குண்டு வெடிக்கிறேன், இப்போ ராக்கெட் விட்டு அடிச்சு கிடக்குறானுங்க, அவன் அவனுக்கு அது தர்மம். நீங்கள் வந்து இல்லை நான் வந்து அடுத்த உயிருக்கு நல்லது தானே செய்கிறேன் எனக்கு தர்மம்னு சொல்லலாம். அவன் அவனுக்கு அவன் தொழில் தர்மம், திருடனுக்கு அது தர்மம் தான், கெடா வெட்டுறவனுக்கு அது தர்மம் தான், அவன் அவனுக்கு அது தர்மம் தான், அவனை பொறுத்த வரைக்கும் அது தர்மம் தான். இப்போ ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு நான் தர்மம் பண்ணுறாங்கன்னா நேச்சருக்குன்னு ஒரு தர்மம் இருக்குது. என்ன பஞ்சபூதங்களுக்குன்னு ஒரு லா இருக்குது, நவ கிரகங்களுக்குன்னு ஒரு லா இருக்குது, இந்த பிரபஞ்சத்துக்குன்னு ஒரு லா இருக்குது, மனித சக்திக்குன்னு ஒரு லா இருக்குது. அது அதுக்கு ஒரு லா இருக்குது, இண்டிவிஜுவல் மனிதன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லா இருக்குது, ஒரு நாட்டுக்கு லா இருக்கிற மாதிரி. நீங்கள் உங்கள் லாவை மட்டும் பார்க்குறீங்க, உங்கள் லா உங்களோட மட்டும்தான் செல்லும். அடுத்தவங்ககிட்ட போகும் பொழுது அந்த லா அதுக்குன்னு உண்டான லா தான் எடுத்துக்கணும். நீங்கள் நம்ம நம்மளோட லா நமக்கு மட்டும்தான் செல்லும். நம்ம சமுதாயத்தோட சேர்ந்து சமுதாய லான்னு ஒன்று இருக்குது. அதாவது நீங்கள் இப்போ பிராணசக்தியில் கை வைக்கணும்னா பஞ்சபூதத்தில் கை வைக்கணும். அப்போ பஞ்சபூதத்துக்குன்னு ஒரு லா இருக்குது, அந்த லாக்கு நம்ம கட்டுப்படணும். அந்த லாக்கு தகுந்த மாதிரி நடந்தால் தான் நடக்கும். அப்புறம் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு செய்யறனால இது நடக்கும்னா நம்ம நினச்சிடக்கூடாது. ஃபோட்டோலாம் தேவையில்லை, அந்த தன்மையில் இருக்குமாங்கிறது முக்கியம். அந்த தன்மையில் இருக்கும் பிராணிக் ஹீலிங் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்கள் சடோரி தன்மையில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தர் ஹீல் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. உங்கள் பக்கத்தில் வரும்போது உங்கள் நோய் சரியாக போயிடும். அப்போ நீங்கள் வந்து இங்கே இடுப்பு வலிக்குது, அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குதுன்னாவே நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் உடம்புல பிராணசக்தி இல்லை, ரெண்டாவது நீங்கள் சடோரி தன்மையில் இல்லை. அதனால் ஃபோட்டோவை வச்சுலாம் ஏமாந்துடாதீங்க. தன்மையில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ஃபோட்டோ பேசும். சடோரி தன்மையில் இருக்கிறவங்களுக்கு கண்ணை பார்த்தீங்கன்னா நம்ம இழந்து போகிற தன்மையை மீண்டும் மீண்டும் மீ மீட்டு எடுத்துக்கிறதுக்கு அந்த ஃபோட்டோ உதவி செய்யும். அது இல்லாமல் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு எல்லாமே நம்ம பண்ண முடியாது இல்லையா? ஒரு ரியல் எஸ்டேட்டுக்காரன் வந்து ஏக்கர் பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கி ஒரு பிளாட் பத்து லட்ச ரூபாய்க்கு விற்பேன், அவங்க வண்டி ஃபோட்டோ வச்சுட்டு விற்கிறான்னா அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் அது சப்போர்ட் பண்ணாது. அதனால் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அந்த பிராண ஹீலிங்கில் மூணு வகை நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன டைப்பில் இருக்கிறீங்க, என்ன நிலையில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. அதை வந்து உங்களை முதல்ல நீங்கள் நீங்கள் சம்பாரித்து நீங்கள் முதல்ல காசு எடுத்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் நாலு பேருக்கு கொடுக்குற வேலையை பாருங்கள். நீங்கள் முதல்ல பிராணசக்தி இன்க்ரீஸ் பண்ணுங்க. உங்கள் உடம்பு முதல்ல ஆரோக்கியமாக இருக்கா, உங்கள் பிராண உடல் ஆரோக்கியமாக இருக்கா, மன உடல் எல்லாம் பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு தான் அப்புறம் நம்ம கை வைக்கணும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு பத்து பேருக்கு பண்ண சொன்னாங்கன்னு பண்ணுறீங்க. அப்போ அந்த டவுட்டை அந்த அந்த அம்மாட்ட கேட்கணும். யாரோ உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அம்மாட்ட பத்து பேர்கிட்ட யார் பண்ண சொன்னால் அவங்கள கேட்கணும். நீங்கள் சப்போஸ் ஏதாவது ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அவங்க வந்து காப்பாற்ற முடியுமா உங்களை? யார் அந்த அம்மாவுக்கு வந்து நுரையீரல் அஃபெக்ட்டுங்கிறீங்க, அது ரொம்ப இதாக போச்சுங்கிறீங்க, ஸ்பைனல் அழுகி போச்சுங்கிறீங்க. அது உங்களுக்கு வந்துருச்சுன்னா அந்த உங்களுக்கு சொன்னாங்களே உங்கள் கைடு, அவங்க வந்து உங்களை காப்பாற்றுவாங்களா? அது ஒன்று இருக்குல்ல. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம யாருக்கு நம்ம ஹீல் பண்ணணும், எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்லாம் இருக்குல்ல. தவறுல போய் எங்கேயாவது மாட்டிக்காதீங்க. மாட்டிக்கிட்டா காப்பாற்றுறதுக்கு யாரும் வர மாட்டாங்க. அது ரொம்ப உஷாராக இருங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ?